வணக்கம், நான் உங்கள் யோகா ஆசிரியர் தர்மராஜ். இன்றைய பதிவில் குடல் இறக்க பிரச்சனைக்கான பயிற்சிகளை தாங்க நம்ம செய்ய போகிறோம். அதாவது ஆண்கள் பெண்கள் என இருபாலருமே இந்த பிரச்சனையால் ரொம்ப அவதிப்படுறாங்க. அதற்கு ஒரே ஒரு காரணம் இந்த வயிற்றில் பலம் இல்லாமை மட்டுமே. அதுவும் குறிப்பாக பெண்கள் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுதுன்னா, இந்த வயிற்று தசையில் இருக்கிற பலம் முற்றிலும் குறைஞ்சு போயிடுது. அந்த தசை ரொம்பவே தளர்வாயிடுது. அந்த தசை தளர்வின் காரணமாக குடல் இறுக்கம் நிறைய பேருக்கு இன்னைக்கு வந்துடுது. அதாவது குடல் இறுக்கத்தில் ஒரு 5 வகை இருக்கு. அந்த 5 வகையும் ஒன்று ஒன்றா நம்ம தனித்தனியாக பிரித்து பார்க்கணுமானா அதை பற்றி யோசிக்க வேணாம். நம்ம குடல் இறுக்கம்னு பொதுவாக எடுத்து அந்த 5ற்கும் என்ன செய்தால் அந்த பிரச்சனை நமக்கு வராது, அந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணுங்கிறத மட்டும் இப்போ நம்ம உங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். இந்த 2 பயிற்சியுமே ரொம்பவே எளிமையான ஒரு பயிற்சி தான். இந்த பயிற்சிகளை நான் எப்படி செய்யறதுங்கிறத முதல்ல தெளிவாக செஞ்சு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்க. இன்னொரு விஷயம், குடல் இறுக்கம் இருந்தாதான் இதை செய்யணுமா, குடல் இறுக்கம் இல்லாதவங்களும் இதை செய்யலாமான்னா இந்த பயிற்சியை எல்லோருமே செய்யலாம். அதாவது ரொம்ப எளிமையான பயிற்சி. நாம் இப்போ நல்லா இருக்கிறோம், நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கு, அத்தோடு மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களிலும் வருகின்ற காலம் முழுவதும் நாம் ஆரோக்கியமாக இருத்தல் வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்குன்னா இந்த பயிற்சிகளை ஒரு ஆரம்ப நிலை பயிற்சியா நீங்க வச்சுக்கலாம். எல்லா விதமான பயிற்சிகளுமே நான் கொஞ்சம் எளிமையாக தான் கொடுத்துருக்கேன். அதுபோல இந்த பயிற்சியும் எளிமையான ஒன்று. எளிமையான முறையில நம்முடைய வயிற்று தசையை பலப்படுத்தக்கூடிய நமது கோர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த கோர் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணுவதற்கான ஒரு முக்கியமான பயிற்சி தான். இப்ப பயிற்சியை எப்படி செய்யணுங்கிறத ஒவ்வொன்றா செஞ்சு காமிக்கிறேன், சரிங்களா? முதல் பயிற்சி, நீங்க என்ன செய்யணும், இந்த மாதிரி படுத்துக்கணும். படுத்துட்டு என்ன செய்யணும், இந்த கால்களை மடக்கி வச்சுக்கோங்க. முதலாவதா ஒரு காலை மட்டும் இப்படி மேலே தூக்குங்க. இரண்டாவது அடுத்த காலையும் இப்படி மேலே தூக்குங்க. தூக்கிட்டு தலையை கொஞ்சமா மேலே தூக்குறோம். 2 கால்களையும் நேரா மேலே தூக்குறோம். தலையவும் இப்படி தூக்குறோம். உங்களால முடிஞ்சா இப்படி நிற்க முடியுமான்னு பாருங்க. முடியலையா இப்படி கைகளை வச்சுக்கலாம், இல்ல இப்படி கைகளை வச்சுக்கலாம். நீங்க எங்க வேணாலும் கைகளை வச்சுக்கலாம். ஒரு சில பேரால என்னால இதுல எதுவுமே செய்ய முடியாதுன்னா நீங்க ஒரு செவருக்கு பின்னாடி என்ன பண்ண, இந்த மாதிரி செவர் இருக்கா, அந்த செவத்துக்கு பக்கத்துல போய் நீங்க படுத்துருங்க. படுத்துட்டு ஒவ்வொரு காலா இப்படி தூக்கி மேல வச்சிருங்க. மேல வச்சுட்டு அப்படியே என்ன பண்ணுங்க, இப்படியே வெயிட் பண்ணுங்க. ஒரு நிமிடம் அல்லது 2 நிமிடம் இந்த மாதிரி என்ன பண்ணணும், இப்படியே வச்சிருக்கணும். இந்த மாதிரி வச்சிருக்கும் பொழுது நீங்க இந்த ஒரு நிமிடம்னு சொன்னேன், ஆனா 30 வினாடிலே என்ன செய்யணும், இங்க ஒரு வலி வர ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அதே போல இங்கேயும் வலிக்கும். கழுத்து ரொம்ப வலிக்கிற மாதிரி இருந்தா கழுத்தை கீழே வச்சுக்கோங்க, கால் மட்டும் மேல இருக்கட்டும்.
இந்த கால் மட்டும் மேல இருக்கும் பொழுது வயிற்று தசை நல்லா வலிக்க ஆரம்பிக்கும். உங்களால வயிற்று தசையில ரொம்ப கவனமும் செலுத்த முடியும். கழுத்தை மேல தூக்குனாதான் கழுத்து வலியில கொஞ்சம் கவனம் போகும். ஆனா இது கழுத்துக்கும் ரொம்ப நல்ல பயிற்சி. சரி, உங்களால் முடிஞ்சா இந்த மாதிரி தனிப்பட்ட ஒரு இடங்கள்ல நீங்க என்ன பண்ணலாம், கால்களை உயர்த்தி வைக்கலாம். முடியலன்னா ஒரு செவத்துக்கு பக்கத்துல போய் கால்களை உயர்த்தி வச்சு இந்த மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு 30 வினாடியில இருந்து முதல்ல ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமா 1 நிமிடம் 2 நிமிடம் அப்படின்னு மாத்துங்க. அந்த 1 நிமிடம் 2 நிமிடத்தை 2-3 முறை திரும்ப திரும்ப செய்து பாருங்கள், நல்ல பலன் இருக்கும். அடுத்த பயிற்சி என்னன்னு சொல்றேன். இப்ப இது வயிற்றுக்கான ஒரு பயிற்சி செஞ்சாச்சு. இந்த வயிற்றுக்கு மட்டும் பயிற்சி செஞ்சா போதுமானா வேலை செய்யாது. அதோட சேர்த்து நம்முடைய முதுகுத்தண்டுக்கும் ஒரு வேலை கொடுக்கணும். இந்த 2 பயிற்சியையும் ஒரு சேர செஞ்சாதான் இந்த குடல் இறக்கத்துக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். அது எப்படி செய்யணும்னா, இங்க பாருங்க, கால்களை இப்படி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு தோள்பட்ட அளவுல கேப் கொடுத்துடணும். பொறுமையா என்ன பண்ணணும், மேல காலை இப்படி தூக்குறோம். சரிங்களா? இப்படி தூக்குறீங்களா? இப்படி தூக்கிட்டு அப்படியே ஒரு 2 அல்லது 3 வினாடி இருந்துட்டு திரும்ப கீழே இறங்கணும். இந்த பயிற்சி செய்யும் பொழுது நீங்க என்ன செய்யலாம்னா, இன்னொரு விதமாகவும் சொல்லி கொடுக்குறேன். நீங்க முழு பாதமும் தரையில இருக்கணும்னு இருக்கலாம், இல்லைன்னா அப்படி குதிகால உயர்த்தியும் செய்யலாம். குறிப்பா குடல் இறக்கம் இருக்கிறவங்க இந்த குதிகால உயர்த்தி செஞ்சா ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். சாதாரணமா இப்ப நீங்க இந்த சேது பந்தாசன பயிற்சி இதுக்கு பேரு. அவங்க என்ன பண்ணலாம், பாதத்தை முழுமையா தரையில வச்சு மேல என்ன பண்ணலாம், உயர்த்தலாம். குடல் இறக்கம் இருக்கா, அவங்க கொஞ்சம் என்ன செய்யுங்க, குதிகால உயர்த்தி மேல தூக்குங்க. இது ரெண்டையும் செய்யும் பொழுதே வித்தியாசம் தெரியும். அது எப்படி வேலை செய்யுது, இது எப்படி வேலை செய்யுது. இந்த 2 பயிற்சிகளையும் நம்ம என்ன பண்ணணும், முதல் பயிற்சி கால்களை மேலே தூக்கி நிப்பாட்டுறது, முடிந்தா கை தலை மூன்றையும் மேலே தூக்கி இப்படி நிப்பாட்டுறது. சரிங்களா? ரொம்ப எளிமையான பயிற்சி. இப்படி செய்ய முடியலையா, செவருக்கு பக்கத்துல போயிடுங்க. செவர் பக்கத்துல போயிட்டு என்ன செய்யலாம், நீங்க உட்காந்து அழகா உங்க காலை மேல் நோக்கி வச்சுக்கிட்டு பொறுமையா நிதானமா என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு பாருங்க. ஏன்னா இந்த வயிற்று தசைங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. இன்னைக்கு ஒரு சில பேருக்கு வயிறு பெருசா இருக்கும், வயிறுடைய தசை ரொம்ப தளர்வா இருக்கும். நம்மளுடைய உடல்ல ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைக்கு காரணமே இந்த இடம்தான். இந்த இடத்த நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த இடத்த கவனிக்கும் போது என்ன செய்யணும், அப்படியே பின்னாடி முதுகு தண்டு, இது ரெண்டையும் நம்ம ஒரு சேர கவனிக்க ஆரம்பிச்சோம்னா பலவிதமான உடல் பிரச்சனைகள் நம்ம தப்பிச்சிருவோம். இந்த பயிற்சியை, அதாவது முதலாவதா கால்களை தூக்கி நிப்பாட்டுறது, இரண்டாவதா இடுப்பை மேலே தூக்குறது, இந்த 2 பயிற்சியையும் ஒரு 30 வினாடி, அதாவது எப்படி முதல் பயிற்சியை ஒரு 30 வினாடின்னு சொல்லி 2 முறை 3 முறை செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணுங்க, அதை 30 வினாடிங்கிறத 1 நிமிடமா மாத்துங்க. இரண்டாவது பயிற்சியான அந்த இடுப்பை மேலே தூக்குறத 12 எண்ணிக்கையில, அதாவது 12 எண்ணிக்கைன்னு சொல்லி 2 முறை அல்லது 3 முறை செய்யுங்கள். இதை நீங்க தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே வரீங்கன்னா உங்க உடல்ல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுறதை நீங்க பார்க்கலாம். அத்தோட இந்த பயிற்சியை எடுத்த உடனே செய்யாதீங்க. ஏற்கனவே நான் என்ன பண்ணிருக்கேன், தயார்படுத்துதல் பயிற்சி, எப்படி வார்ம் அப் பண்ணணும், எப்படி வார்ம் டவுன் பண்ணணும், அதெல்லாமே சொல்லி ஒரு சில பதிவுகள் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த பயிற்சிகளை செஞ்சுட்டு அதற்கப்புறம் இதை செய்யுங்க. இல்லைன்னா நான் என்ன பண்றேன்னா, என்னென்ன பயிற்சிகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 20 நிமிட பயிற்சி வீடியோவா ஒரு சில பதிவுகளை நான் கொடுக்குறேன். அதை கொடுக்கும்பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த வீடியோவை ஆன் பண்ணிட்டு அது கூடவே சேர்ந்து நீங்கள் பயிற்சி பண்ணுற மாதிரி நீங்களும் பாருங்க. அதற்கு ஏற்றாறு போல ஒரு சில பதிவுகளை நான் வருகின்ற காலங்களில் கொடுக்குறேன். இந்த பயிற்சியை தெளிவான முறையில் செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.